ஓய்வு பெற்ற நடிகர் ஒருவர், ஓய்வு பெற்ற டைரக்டர் ஒருத்தர், விருப்ப ஓய்வு கொடுத்த ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, இப்ப 3 பேரு டெய்லி பாப்புலர் ஆகணும், டெய்லி பேசிங்கிறாங்க டிவியில, விதவிதமா பேசிங்கிறாங்க, தின்சு தின்சா பேசுறான், எகிரி எகிரி குச்சி பேசுறான். இப்ப நாங்க என்ன நினைச்சோம், இவனெல்லாம் நம்ம சந்திக்கணும்னு நினைச்சோம். இப்ப எங்களுக்கு அந்த வேலை மிச்சமாயிடுச்சு. நேற்று டிவி எல்லாம் பாத்தீங்களா? யாராவது பாத்தீங்களா? நம்ம அண்ணாமலை பேசினாரு, நான் ஒண்ணு நடிகையை கிள்ளிட்டு பொறுப்புக்கு வரலன்னு கேட்டார். பாத்தீங்களா இல்லையா? நான் நடிகையை கிள்ளிட்டு இடுப்பையா, சாரி தான் விட்டுட்டேங்க, நான் ஒண்ணு நடிகை இடுப்பை கிள்ளிட்டு கட்சி பொறுப்புக்கு வரலன்னார் விஜய சொல்றாரு. இப்ப அவங்க 3 பேர் பாத்துக்கிறாங்க. ஒரு பக்கம் ஒரே வருஷம் தாங்க ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு, அது ஒரு வயசு குழந்தை கட்சி ஆரம்பிச்சு 75 ஆண்டு காலம் இந்த நாட்டு மக்களுக்காக உழைத்த இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து ஒரு வயசு குழந்தை கட்சி ஆரம்பிச்ச விஜய் பேசுற. நாங்க சொல்ல, நேத்து அண்ணாமலையே சொல்லிட்டாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி இவர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்றாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் அவர் விஜய். இப்ப எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அடுத்து இன்னொருத்தன் ரிட்டையர்டு டைரக்டர் எகிரி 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 குச்சி பேசிங்கன்னு இருந்தான். அதுவும் ஈரோட்ல போய் பெரியார பேசணும். யாரு? சீமா எகிரி எகிரி குச்சி பேசணும். இப்ப எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. இவங்க 3 பேரும் பாத்துக்கிறாங்க அவங்க பிரச்சனை. நாங்க பாட்டு சைலண்டா ஜனங்களுக்கு மட்டும் வேலை பாத்துங்கிறோம். இவங்க 3 பேரும் அவங்க பிரச்சனையை பாத்துக்கிறாங்க. நாங்கள் இப்போது உங்களிடம் கேட்பதெல்லாம் பிரதான எதிர்க்கட்சி என்ற நிலையில் இருக்கின்ற அதிமுக, அடிமை ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற அதிமுக, ஊழல் ஆட்சி செய்து கொண்டிருந்த அதிமுகவிடமிருந்து இந்த நாட்டை காப்பாற்றி விட்டோம். 3 வருஷம் ஆச்சு இந்த நாட்டை காப்பாற்றி 3 வருஷம் ஆச்சு. மறுபடியும் இந்த நாடு அந்த அடிமைகளிடம் போய் சிக்கிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஒரு மிகச்சிறப்பான விழா, கழக தலைவர் தளபதி மு க ஸ்டாலினுடைய பிறந்தநாள் விழா. நாட்டில் யாராருக்கோ பிறந்தநாள் விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்களாம் பார்த்திருப்பீங்க. நிறைய பேருக்கு நாட்டில் பிறந்தநாள் விழா என்ற பெயரால் பல நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆக நாம் இன்றைக்கு பிறந்தநாள் விழா எடுத்துக் கொண்டிருக்கின்றோம் என்றால் ஒரு தகுதி வாய்ந்த தலைவருக்கு, ஒரு சிறப்பான முதல்வருக்கு இன்றைக்கு பிறந்தநாள் விழா எடுத்துக் கொண்டிருக்கிறோம். தம்பி வந்தே மாதரம் அவர்கள் இங்கே சுட்டிக்காட்டியதை போல ஒரு சிறப்பான ஆட்சியை நமக்கு தமிழகத்திலே வழங்கி கொண்டிருக்கின்ற நம்முடைய முதல்வருக்கு தான் இன்றைக்கு பிறந்தநாள் விழா எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். நிறைய செய்திகள் இருக்கிறது. எனக்கு பின்னால் அருமை நண்பர் சைதை சாதிக் அவர்கள் உரையாற்ற இருக்கிறார்கள். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் உரையாற்ற இருக்கிறார்கள். ஆக 2-3 செய்திகளை மட்டும் நான் இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். எங்க தலைவருக்கு இன்றைக்கு பிறந்தநாள் விழா எடுத்துக்கொண்டிருக்கின்ற தலைவருக்கு இருக்கின்ற சிறப்புகளை, பெருமைகளை எல்லாம் ஓரிரு செய்தியாக இங்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். குறிப்பாக சொல்லணும்னா, நேற்று நிறைய பேர் தொலைக்காட்சியெல்லாம் பார்த்துருப்பீங்க, டிவி பத்திரிகையெல்லாம் பார்த்துருப்பீங்க. நேற்று ஒரு கட்சியினுடைய தலைவர் ஒரு போராட்டம் பண்ணார். யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவர் இப்போ எல்லாம் ஆடு ஆடுன்னு தான் கூப்பிடுறாங்க. அவர் பேரை கூட யாரும் சொல்ல மாட்டேன்றாங்க. ஆக ஒரு கட்சியுடைய தலைவர் ஒரு போராட்டம் செய்கிறார். ஒரு இல்லாத ஒரு கதையை செய்ததாக சொல்லி ஒரு போராட்டம் என்று அறிவித்து அந்த கட்சியின் சார்பாக செய்தார். சரிங்க, ஒரு கட்சி தலைவர் போராட்டம் செய்கிறாரு, ரைட்டு. ஆனால் போராட்டம் செய்தவர் 5 மணி நேரம் கூட முழுசா இல்லை.
ஒரு போராட்டம் என்பது கைது செய்கிறார்கள். இவர் நடத்திய போராட்டத்திலே காவல்துறை கைது செய்து அவரை ஒரு மண்டபத்தில் அடைத்து வைக்கிறார்கள். அடைத்து வைக்கின்ற தலைவர் அவங்க ஒண்ணு மாலை 6 மணிக்கு மேலதான் ஒண்ணு கைது செய்து ரிமாண்ட் பண்றதா அல்லது விடுவிக்கிறதான்றதை காவல்துறை முடிவு செய்யும். ஆனா இவர் 6 மணி ஆரம்பம் ஆனதும் எங்களை எப்ப விடுதலை செய்வீங்க, நான் கல்கத்தாவுக்கு போனேன், எங்களை எப்ப விடுதலை செய்வீங்க, டிவி பார்த்துருப்பீங்க நேற்று நிறைய பேர், என்னை எப்ப விடுதலை செய்வீங்கன்னு கேட்கக்கூடிய ஒரு தலைவர் அந்த போராட்டம் நடத்தினார். இதை எதற்காக சொல்லுகிறேன் என்றால், நம்முடைய தலைவருக்கு இருக்கின்ற பெருமையை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புவது, 1976ஆம் ஆண்டு இந்திய திருநாட்டிலே நெருக்கடி நிலை அமல்படுத்தப்படுகிறது. நெருக்கடி நிலையை எதிர்த்து அன்றைக்கு 23 வயது நிறைந்த ஒரு இளைஞர், அப்போதுதான் திருமணமான ஒரு இளைஞர் வாலிபர், நெருக்கடி நிலை எதிர்த்து இந்த இயக்கத்திற்காக ஓராண்டு காலம் மிசா சிறையிலே மிசாவினால் அடைக்க கொடுஞ்சிறையில் அடைக்கப்பட்டவர் தான் நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள், நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். இங்க நிறைய பேருக்கு வரலாறு தெரியாது. எதிரில் இருக்கிற சகோதரிகள்லாம் நிறைய வரலாறு பேசுவீங்க, எங்களை விட நல்லா பேசுவீங்க நீங்க. நாங்கெல்லாம் நீங்க மைக் போட்டு பேசுங்கிறீங்கன்னா நீங்க மைக் இல்லாத வீட்டில் பேசக்கூடிய ஆளுகள். யார் யாருடைய கதை எப்படி, யார் யார் எப்படி செய்கிறாங்க, பக்கத்து வீட்டுக்கார் எப்படி, எதிர் வீட்டுக்கார் எப்படி, பாண்டன் எப்படி, மனோகர் எப்படின்னு பேசக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர்கள் நம்ம சகோதரிங்க. நீங்களாம் எண்ணி பார்க்கணும். ஒரு நாள் போய் 5 மணி நேரம் உட்கார முடியாத ஒரு தலைவர் யாரை குறை சொல்றாருன்னா, இந்த நாட்டிலே இந்த இயக்கத்திற்காக, இந்த மொழியை காத்திட, இந்த நாட்டை காத்திட, நம்முடைய மாநில உரிமைகளை காத்திட நெருக்கடி நிலையை எதிர்த்து ஓராண்டு காலம் சிறைவாசம் சென்ற நம்முடைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலினை பார்த்து விமர்சிக்கிறார். என்ன தகுதி இருக்கிறது என்பதை நீங்கள் அருள் கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். அந்த தலைவருக்கும் நம்ம தலைவருக்கும் என்ன தகுதி என்றதை எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு தகுதி வாய்ந்த தலைவனுக்கு இன்றைக்கு நாம் பிறந்தநாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆக இந்த இயக்கத்திலே உழைத்தார். இன்றைக்கு பல பொறுப்புகளை அடைந்து முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார். முதலமைச்சராக பொறுப்பேற்று அவர் செய்திருக்கிற சில சாதனைகளை மட்டும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நேற்று 2 நாட்களுக்கு முன்னதாக தமிழ்நாட்டு அரசுடைய நிதிநிலை அறிக்கை வெளியிடப்படுகிறது. மாண்புமிகு நிதி அமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் நிதிநிலை அறிக்கையை வெளியிடுகிறார். நிதிநிலை அறிக்கையிலே நான் எல்லாவற்றையும் சுட்டிக்காட்ட விரும்பவில்லை. 2 துறைகளை மட்டும் இங்கே செய்தியாக சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்தியாவில் இருக்கின்ற 28 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசங்களில் செய்யப்படாத ஒரு சாதனை. திராவிட மாடல் அரசுன்னா திராவிட மாடல் அரசுன்னா என்னன்னு கேட்கிறான் சில பேர், படித்தவர்களே கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும், இங்கே அமர்ந்திருக்கின்ற நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு கல்வித்துறைக்காக 47,000 கோடி ரூபாயை ஒதுக்கிய ஆட்சி திமுக ஆட்சி.
சுகாதாரத்துறைக்காக 22,000 கோடி ரூபாயை ஒதுக்கி இருக்கின்ற ஆட்சி திமுக ஆட்சி. பெரிய நாடு இந்தியா, 28 மாநிலம், 8 யூனியன் பிரதேசம், எந்த மாநிலத்திலும் கிடையாது. ஆக இந்த திராவிட மாடல் அரசு என்பது ஒரு சமூகத்தை கல்வியிலே வளர்ச்சி உறச் செய்தால் அந்த நாடு வளர்ச்சி ஏறும் என்பதை கருத்திலே கொண்டு இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசு. படிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. இந்த ஐயப்பந்தாங்கல் பகுதி என்பது படித்தவர்கள் நிறைந்த பகுதி, கற்று தெரிந்தவர்கள் நிறைந்த பகுதி. தயவு செய்து போய் பார்க்கணும். இந்தியாவிலே பல மாநிலங்களிலே எந்த மாநிலத்திலாவது 47,000 கோடி ரூபாய் கல்வித்துறைக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை அருள்கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். ஆக இன்றைக்கு கல்வி வளர்ச்சியை முன்னிறுத்தி செயல்படுகின்ற ஒரு மாநிலம், அதே போன்று பொதுமக்களை காக்கக்கூடிய ஒரு மாநிலம். சுகாதாரத்துறையிலே 22,000 கோடி ரூபாய் எந்த மாநிலத்திலும் ஒதுக்கீடு செய்யவில்லை. மக்களை காப்பதிலே முழு அக்கறை கொண்ட ஒரு அரசாக இன்றைக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதற்காக இந்த ரெண்டு செய்திகளை சொன்னேன். ஆக இதையெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு இயக்கத்துடைய தலைவராக 23 வயதிலே போராடியவர் தான் இன்றைக்கு இந்த இயக்கத்துடைய தலைவராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். 50 ஆண்டு காலம் இந்த இயக்கத்திலும் இந்த நாட்டிற்காகவும் இந்த மக்களுக்காகவும் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தலைவருக்கு தான் இன்றைக்கு நாம் பிறந்தநாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஒரு நாள் ஒரு 8 மணி நேரம் முழுசா ஒரு போராட்டத்தை நடத்தி உட்கார முடியாதவன் அந்த நாட்டை பத்தி, நம்முடைய இயக்கத்தை பற்றி, நம்முடைய முதலமைச்சரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறான் என்றால் இதையெல்லாம் அருள் கூர்ந்து படித்தவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய சகோதரிகள் எல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆக அதோடு மட்டுமல்ல, இன்னைக்கு நேற்றுலாம் டிவி பார்த்திருப்பீங்க. இப்ப எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. நாங்க இப்ப கட்சி நடத்துறது எங்களுக்கு, நாங்க பாட்டுன்னு எங்க திட்டங்களை செய்து கொண்டு மக்களுக்கு சென்று கொண்டு போய் சேர்த்துங்கிறோம். நம்ம தலைவர் சொன்னார் பாருங்க, 35 கோடி ரூபாய்க்கு இந்த ஊராட்சியில் மட்டும் செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் செய்த சாதனை மேடை போட்டு பேசுறோம். 3.5 வருஷத்துல 35 கோடி ரூபாய்க்கு இந்த ஐயப்பன் நாங்கள் ஊராட்சியில மட்டும் பல பணிகளை நிறைவேற்றிருக்கின்ற ஆட்சி திமுக ஆட்சி. நம்முடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள், நம்முடைய மண்ணின் மைந்தர் ஆருயிர் அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்கள் 10 வருஷம் இருந்தாங்க. 2011 முதல் 2021ஆம் ஆண்டு வரை 10 ஆண்டு காலம் ஆட்சி நடைபெற்றது. 3.5 கோடி கூட வேலை செய்யல. ஆக கேட்கின்ற இடங்கள் எல்லாம் சிமெண்ட் சாலைகள், கழிவுநீர் கால்வாய்கள், குடிநீர் வசதிகள், தெருவிளக்குகள், அடிப்படை வசதிகளை மக்கள் கேட்காமலே நிறைவேற்றக்கூடிய ஆட்சி திமுக ஆட்சி. ஆக நாங்க பாட்டுன்னு எங்க திட்டங்களை செய்துங்கிறோம். எங்க வேலை ஜனங்களை பார்க்கறது, வேலை செய்யறது. எங்களுக்கு பெரிய பிரச்சனைலாம் இல்லை. நாங்க ஒரே ஒரு விஷயம், ஏடிஎம்கே எதிர்த்து தான் இப்ப கட்சி நடத்திங்கிறோம். ஏன்னா அந்த நாட்டில் ஓய்வு பெற்ற நடிகர் ஒருவர், ஓய்வு பெற்ற டைரக்டர் ஒருத்தர், விருப்ப ஓய்வு கொடுத்த ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, இப்போ 3 பேர் டெய்லி பாப்புலர் ஆகணும், டெய்லி பேசிங்கிறாங்க டிவியில், விதவிதமாக பேசிங்கிறாங்க, தின்சு தின்சா பேசுகிறான், எகிரி எகிரி குச்சி பேசுகிறான். இப்போ நாங்கள் என்ன நினச்சோம், இவனெல்லாம் நம்ம சந்திக்கணும்னு நினச்சோம். இப்போ எங்களுக்கு அந்த வேலை மிச்சமாயிடுச்சு. நேற்று டிவிலாம் பார்த்தீங்களா யாராவது?
பாத்தீங்களா? நம்ம அண்ணாமலை பேசினாரு, நான் ஒண்ணு நடிகையை கிள்ளிட்டு பொறுப்புக்கு வரலன்னு கேட்டார். பாத்தீங்களா இல்லையா? நான் நடிகையை கிள்ளிட்டு இடுப்பையா, சாரி தான் விட்டுட்டேங்க. நான் ஒண்ணு நடிகை இடுப்பை கிள்ளிட்டு கட்சி பொறுப்புக்கு வரலன்னார். விஜய சொல்றாரு. இப்ப அவங்க 3 பேர் பாத்துக்கிறாங்க. ஒரு பக்கம் ஒரே வருஷம் தாங்க ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு, அது ஒரு வயசு குழந்தை கட்சி ஆரம்பிச்சு 75 ஆண்டு காலம் இந்த நாட்டு மக்களுக்காக உழைத்த இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து ஒரு வயசு குழந்தை கட்சி ஆரம்பிச்ச விஜய் பேசுற. நாங்க சொல்ல, நேற்று அண்ணாமலையே சொல்லிட்டாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி இவர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்றாரு. ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் அவர் விஜய். இப்ப எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அடுத்து இன்னொருத்தன் ரிட்டையர்டு டைரக்டர் எகிரி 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 குச்சி பேசிங்கன்னு இருந்தான். அதுவும் ஈரோட்டில் போய் பெரியார பேசணும். யாரு? சீமா எகிரி எகிரி குச்சி பேசணும். இப்ப எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. இவங்க 3 பேரும் பார்த்துக்கிறாங்க அவங்க பிரச்சனையை. நாங்கள் பாட்டு சைலண்டா ஜனங்களுக்கு மட்டும் வேலை பார்த்துங்கிறோம். இவங்க 3 பேரும் அவங்க பிரச்சனையை பார்த்துக்கிறாங்க. நாங்கள் இப்போது உங்களிடம் கேட்பதெல்லாம், பிரதான எதிர்க்கட்சி என்ற நிலையில் இருக்கின்ற அதிமுக, அடிமை ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற அதிமுக, ஊழல் ஆட்சி செய்து கொண்டிருந்த அதிமுகவிடமிருந்து இந்த நாட்டை காப்பாற்றி விட்டோம். 3 வருஷம் ஆச்சு இந்த நாட்டை காப்பாற்றி 3 வருஷம் ஆச்சு. மறுபடியும் இந்த நாடு அந்த அடிமைகளிடம் போய் சிக்கிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். உங்களுக்கான திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும், எண்ணி பார்க்க வேண்டும் என்று உங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கின்றோம். ஆக இந்த நாட்டை மீண்டும் அந்த அடிமைகளிடம் நாம் ஒப்படைத்து விடக்கூடாது. இந்த நாடு மீண்டும் அந்த ஊழல் பேர் வழியிடம் சிக்கி சின்னாபின்னமாகிவிடக்கூடாது என்பதுதான் இன்றைக்கு எங்களுக்கு இருக்கிற கவலை. நாங்க பேசுறதெல்லாம் அதை பத்தி தான் பேசுறோம். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் ஆரியர் அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்கள் நம்முடைய விழா மேடைக்கு வருகை தந்து விட்டார்கள். அவரை அன்போடு வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். ஆக இப்ப நான் சொன்ன பாருங்க, அந்த 3 பேர் அவனுக்குள்ளேயே அடிச்சுக்கிறானுங்க, எங்களுக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை. இப்ப நாங்க உங்ககிட்ட கேட்கறதெல்லாம் 10 ஆண்டு காலம் இந்த நாட்டை படுபாதாளத்திற்கு தள்ளிய, இந்த நாட்டை சீரழித்த அதிமுகவிடம் மீண்டும் இன்று நாடு சென்று விடக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு அதை நினைவுபடுத்திக் கொண்டிருக்கின்றோம். ஆக இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால், இந்த நாட்டை காப்பாற்றி இந்த நாட்டை நம்முடைய மக்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் மீண்டும் தமிழ்நாட்டை நம்முடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஆள வேண்டும். இன்றைக்கு இந்திய ஒன்றிய அரசாங்கம் நம்முடைய தமிழ் மொழி அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி சுட்டி கொண்டிருக்கிறார்கள். மும்மொழி கொள்கையை எடுத்து திணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அதையெல்லாம் தடுக்கக்கூடிய ஒரே திறமை வாய்ந்த ஒரே தகுதி படைத்த தலைவராக நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆக ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்திடமிருந்தும் அடிமைவாதிகள் அதிமுகவிடமிருந்தும் இந்த நாட்டை காப்பாற்றிய தலைவர் 3.5 ஆண்டு காலம் மிகச் சிறப்பான ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தலைவர் மீண்டும் பல்லாண்டு வாழ்ந்திட வேண்டும் என்று உங்களோடு சேர்த்து நாங்களும் வாழ்த்திட கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த தலைவன் வாழ்ந்தால் இந்த நாடு காப்பாற்றப்படும், நம்முடைய இனம் காப்பாற்றப்படும், நம்முடைய மொழி காப்பாற்றப்படும் என்பதை உணர்ந்து உங்களோடு சேர்ந்து நாங்களும் அந்த தலைவனை பல்லாண்டு காலம் வாழ்க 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 என்று மனதார வாழ்த்தி கழக தோழர்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்வது, இந்த பிறந்த நாளிலே நம்முடைய கழக தலைவர் கொடுத்த முழக்கம், நம்முடைய கழக தலைவர் கொடுத்த முழக்கத்தை நாம் உறுதியேற்க வேண்டும். அந்த லட்சிய தலைவனின் முழக்கத்தை உறுதியேற்க வேண்டும். அந்த முழக்கம் தான் வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு என்ற செய்தியை நிரூபித்து காட்டுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.